Tamannaah Kajal அகர்வாலை காட்டி பணம் வசூல், சொகுசு கப்பலில் உல்லாசம், போலீசார் கையில் சிக்கிய மோசடி தலைவன். புதுச்சேரியில் crypto currency முதலீட்டில் முன்னாள் ராணுவ வீரர் 1 கோடி ரூபாய் இழந்துள்ளார். நடிகை tamannaah முன்னிலையில் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நவீன காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்து வருகிறது. இது ஒரு பக்கம் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பாக அமைந்ததால் மறுபக்கம் மோசடி நடவடிக்கைகளுக்கு வழி அமைத்துக் கொடுக்கிறது. அந்த வகையில் ஆன்லைன் மூலம் பல வகைகளில் மோசடி சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. பல வகையிலான சூதாட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதில் ஒரு வகையான மோசடி தான் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் கோடி கோடியாக பணம் கொட்டும் என்ற ஆசை வார்த்தை. இதனை நம்பி பல கோடி ரூபாய் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்டு நடுத்தெருவில் வந்து நிற்கும் சம்பவமும் அதிகரித்துள்ளது. puducherry மூலக்குளம் பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான அசோகன், இவருக்கு வயது 66, ஓய்வு பெற்ற பின் BSNL நிறுவனத்திலும் பணிபுரிந்துள்ளார். தனக்கு கிடைத்த ஓய்வூதியம் மற்றும் தான் சேமித்து வைத்த பணத்தை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு தொடர்பாக இணையத்தில் வந்த விளம்பரத்தை பார்த்து அதன் உண்மை என நம்பி முதலீடும் செய்துள்ளார். அடுத்ததாக அசோகனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் crypto currency முதலீடு தொடர்பாக பல்வேறு ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். இதையடுத்து கிரிப்டோ கரன்சியில் முதல் தவணையாக 10 லட்சம் முதலீடும் செய்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடைபெற்ற அந்த நிறுவனத்தின் துவக்க விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு பிரபல முன்னணி நடிகை tamannaah உள்ளிட்ட சில நட்சத்திரங்கள் விழாவில் கலந்து கொண்டதை பார்த்த அசோகன் சிறுக சிறுக சுமார் 1 கோடி முதலீடும் செய்துள்ளார். மேலும் அசோகன் அவரது நண்பர்களையும் puducherry சேர்ந்த 10 நபர்களிடம் 2 கோடியே 60 லட்சம் ரூபாய் பணத்தை முதலீடும் செய்ய வைத்துள்ளார். அடுத்த சில மாதங்களில் சென்னை மகாபலிபுரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அசோகன் அழைக்கப்பட்டார். அப்போது அங்கு நடிகை kajal அகர்வால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுள்ளார். அந்த நிகழ்வில் 100 நபர்களுக்கு 1 கோடி ரூபாய் முதல் 10 லட்சம் வரை மதிப்பிலான கார்களை பரிசாக வழங்கியுள்ளனர். தனக்கு வழங்கப்பட்ட காருக்கு பதிலாக ரூபாய் 8 லட்சம் பணமாக பெற்றுக் கொண்டுள்ளார். மேலும் மும்பையில் சொகுசு கப்பலில் மிகப்பெரிய அளவில் விழாவை நடத்தி பொதுமக்களிடமிருந்து நிதியை திரட்டவும் அந்த கும்பல் ஈடுபட்டுள்ளது. இதில் ஒரு கட்டத்தில் crypto currency ட்ரேடிங் ஆப்களிலும் பணம் வரவில்லை என்பதும் பணத்தை நேரடியாக இவர்கள் ஹைபே சர்க்கிள் என்ற ஒரு வங்கி கணக்கிற்கு சென்றதும் தெரிய வந்தது. இந்நிலையில் மேற்படி அஸ்பே என்கின்ற இணைய பக்கத்தில் முதலீடு செய்த தொகையை காட்டிலும் 9 கோடிக்கு மேல் இருப்பதாக காண்பித்தது. ஆனால் அதனை வங்கி கணக்கிற்கு மாற்ற முயற்சி செய்தபோது மாற்ற முடியவில்லை. இந்நிலையில் திடீரென அஸ்பே இணைய பக்கமே காணாமல் போயுள்ளது. இதையடுத்து அசோகன் தன்னுடைய பேசி வந்த நபரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தபோது எதிர்முனையில் நபர் போனை எடுக்காததால் அதிர்ச்சியடைந்த அசோகன் puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து கோயம்புத்தூர் விரைந்து சென்று நிதிஷ் ஜெயின், அதாவது இவருக்கு வயது 36 மற்றும் அரவிந்த் குமார் இவருக்கு வயது 40 என்ற 2 பேரை சுற்றி வளைத்து கைதும் செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து சுமார் 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பென்ஸ் சொகுசு கார் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை பறிமுதல் செய்து இருவரையும் puducherry அழைத்து வந்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதில் டெல்லி, ஒரிசா மற்றும் மகாராஷ்டிரா, மும்பை, கோயம்புத்தூர், பெங்களூர், ஆந்திரா, கேரளா, விழுப்புரம், திருப்பூர், புதுச்சேரியிலும் 60 கோடிக்கு மேல் மோசடியில் ஈடுபட்டது வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த மோசடியில் தொடர்புடையவர்களை மற்ற நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.